ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டானது தாங்க. வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று ஆடி மாத பௌர்ணமியானது நிகழ இருக்கு. பொதுவாக மாதம் மாதம் பௌர்ணமி தினம் வந்தாலுமே கூட ஒவ்வொரு மாதத்தில் பௌர்ணமி வரும் பொழுதும் சிறப்பான ஒரு பலன்களை வந்து பெற்றிருக்கும். அந்த வகையில் ஆடி மாத பௌர்ணமியினுடைய சிறப்புகளை பற்றியும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் மேசம் ராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் நான்காவதாக இருக்கக்கூடிய மாதம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது தாங்க. நாம் இந்த பதிவில் ஆடி மாத பௌர்ணமியை பற்றிய சிறப்புகளை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆடி மாத பௌர்ணமி அன்னைக்கு கோவில்களுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதமிருந்து வழிபடுவது வழக்கமான ஒரு செயல். அதே போல தாங்க ஆடி மாத பௌர்ணமியும். இந்த ஆடி மாத பௌர்ணமி தட்சிணாயன காலத்தினுடைய முதல் பௌர்ணமி. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆடி மாத பௌர்ணமி எந்த தேதியில வருது, பௌர்ணமிக்கான திதி நேரம் என்ன, எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த பௌர்ணமி அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ பதிவு பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்குமே தனித்தனியான சிறப்புகளானது காணப்படுது. ஆனாலுமே குறிப்பிட்டு சொல்லணும்னா வைகாசி மாத பௌர்ணமி தான் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா இந்த பௌர்ணமியில தான் முருகப்பெருமான் வந்து அவதரித்தார். இதனால தான் இந்த நாளை நம்ம வைகாசி விசாகமாக வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனி மாத பௌர்ணமியில கோவில்களுக்கு சென்று நம்ம எப்படி வழிபாடு செய்கிறோமோ அதே போல தாங்க ஆடி மாத பௌர்ணமியும். ஆடி மாத பௌர்ணமி வரக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று வருது. இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியினுடைய திதி நேரம் பார்த்தீங்கன்னா ஜூலை இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மாலையில் ஆறு மணியிலிருந்தே மறுநாள் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரைக்கும் இருக்குங்க. இந்த பௌர்ணமி எல்லா பௌர்ணமிகளை விட முக்கியமான ஒரு பௌர்ணமி தான். காரணம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி வரும் பொழுதும் குறிப்பிட்ட ஒரு நட்சத்திரத்தில் தான் வந்து ஆரம்பிப்பாங்க. அந்த வகையில் ஆடி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது இந்த மாதத்தில் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரத்தில் தான் ஏற்படும். இந்த உத்திராட நட்சத்திரம் அப்படிங்கிறது சூரியனுடைய நட்சத்திரங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி வருது. ஸோ ஆடி மாத பௌர்ணமி நாளில் கண்டிப்பாக சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. அவரோடு சேர்ந்து சூரிய பகவானையும் வழிபாடு செய்துக்கோங்க. ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆடி மாத பௌர்ணமியில என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை மாலையிலே வந்து பௌர்ணமி வந்து தொடங்க ஆரம்பிச்சிருது. ஸோ இந்த ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை மாலை வரைக்குமே வந்து பௌர்ணமி இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை கூழ்வார்க்கக்கூடிய திருவிழாக்கள்லாம் நடக்கும். ஏன்னா ஆடி மாதம் இல்லையா, அம்மனுக்கு உரிய மாதம். இந்த மாதத்தில் கண்டிப்பாக முதல் ஞாயிறு, அதனால் கூழ்வார்ப்பாங்க.
ஸோ உங்களால் முடிந்தால் நீங்கள் அதில் வந்து பங்கேற்றுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா எழுந்த உடனே சூரிய வழிபாடுகள் செய்யுங்க. அம்பாள் மற்றும் சிவபெருமான வழிபாடு செய்யலாம். மேலும் இந்த பௌர்ணமி நாளில் முக்கியமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா அன்னதானம் தாங்க. இந்த அன்னதானத்தை நீங்கள் செய்யும் பொழுது நல்ல ஒரு பலன்களை எல்லாம் எதிர்பார்க்கலாம். இயலாதவர்களுக்கு வந்து உதவி செய்யுங்க. கூழ்வார்க்கக்கூடிய விழாவில் உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் செய்யுங்க. இல்லைன்னா நீங்களே கூட ப்ரிப்பேர் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். ஸோ இது போல் நீங்கள் என்ன செய்தாலுமே அம்மனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். பௌர்ணமி அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்னா கிரிவலம் தாங்க. திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்றதுக்கு கரெக்டான ஒரு நேரம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய பதிவுகளில் நிறைய பதிவில் சொல்லியிருக்கோம். கிரிவலம் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு பௌர்ணமி திதி மட்டும் போதும். நல்ல நேரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக பார்க்க தேவையில்லை. அப்படி பார்த்தோம்னா சனிக்கிழமை மாலையிலேயே வந்து நமக்கு பௌர்ணமி திதி ஆரம்பமாயிடுது. ஸோ சனிக்கிழமை மாலையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை நாலு மணி வரைக்கும் திதி இருக்குது. இந்த டைமில் நீங்கள் எப்போ வேணுமானாலும் கிரிவலம் வந்து போய்க்கலாம், தவறு கிடையாதுங்க. மேலும் இந்த ஆடி பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பு பட்டாடை மற்றும் நூறு முத்துக்கள் கோர்த்த மணிமாலை, கரு ஊமத்தம் பூமாலை போன்றவற்றையெல்லாம் அணிவித்து மூங்கில் அரிசி பாயாசம் படைத்து வழிபட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட பகையாக இருந்தாலும் சரியாக போயிடுங்க. ஸோ தீரா பகை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மூலம் இருக்கக்கூடியவங்களாம் இந்த விஷயத்தை வந்து ஆடி மாதத்தில் செய்து பாருங்கள். மேலும் ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் எப்படி சிறப்பு இருக்கோ அதே போல தான் இந்த பௌர்ணமியிலும் நீங்கள் விரதமிருந்து விளக்கேற்றி வழிபாடுகள் செய்யலாம், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே போல தாங்க ஆடி மாத பௌர்ணமியில் விளக்கேற்றணும் அப்படின்னா வளமும் நலமும் பெற்று வாழ முடியும். பௌர்ணமியில் விரதம் இருந்து பௌர்ணமியில் பொதுவாக அம்மன் வழிபாடுகள் செய்வது சிறப்பானது. அம்மன் கோவில்களில் நிறைய பூஜைகள் எல்லாம் நடக்கும். இந்த கோவில் பூஜைகளில் நீங்கள் கலந்துக்கோங்க. உங்களால் முடிந்த உதவிகளை கோவிலுக்கு செய்யுங்க. மேலும் இந்த ஆடி மாத பௌர்ணமியில் விளக்கேற்றி வழிபாடு செய்வதால் பதவி கிடைக்கும், குடும்பத்தில் வளர்ச்சியும் அமைதியும் வந்து பார்க்கலாம், புண்ணியம் கிடைக்கும். ஸோ இந்த டைமில் வரக்கூடிய இந்த பௌர்ணமியை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் இந்த பௌர்ணமியில் ஒரு சில கிரக மாற்றங்களின் மூலமாக மேசராசி அன்பர்கள் மிகப்பெரிய பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க. அதை பற்றிய விளக்கத்தை தான் இனி பார்க்க போகிறாங்க. ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மேசராசி அன்பர்களுக்கு மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது. ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பௌர்ணமிக்கு பிறகு இந்த பலன்கள் எல்லாமே கண்டிப்பாக மேசராசி அன்பர்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். குடும்பம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கங்க. ஏன்னா சுகஸ்தானத்தில் சூரியன் இருக்காங்க, அவங்களோட சேர்ந்து சுக்கிரனுடைய சேர்க்கையும் இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு பணி சுமை, ஓய்வு இல்லாத நிலை போன்றவைகள் எல்லாம் ஏற்படலாம். அதனால் உங்களுடைய வேலைகளை செய்யறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் திட்டமிட்டு செய்துக்கோங்க. பிளான் பண்ணாமல் எதுவும் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஏதாவது தவறில் போய் முடிந்திடலாம். அதே போல் இந்த மாதம் மேசராசி அன்பர்கள் உணர்ச்சி வசப்படாமல் இருக்கணும், அது ரொம்பவே முக்கியமானது.
அதாவது உங்களுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நீங்கள் நடந்துக்கிறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய பலன் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். உடல், மனம் போன்றவற்றையெல்லாம் சமநிலைப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் யோகா மற்றும் தியான பயிற்சிகளை எல்லாம் செய்துக்கோங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு மாறுதல்களை எல்லாம் நீங்கள் பெற முடியும். அதனோடு இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், சந்திரன் போன்ற கிரகங்களுடைய சேர்க்கையானது நடைபெற இருக்கு. கண்டிப்பாக இதனால் உங்களுக்கு மகாலட்சுமி யோகம் ஏற்படுறதுக்கும் நல்ல ஒரு வாய்ப்புகள் எல்லாம் காணப்படுதுங்க. அதனால் மேசம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாறுதல்களானது கண்டிப்பாக ஏற்படும். மேலும் மேசம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதே போல் ஏற்கனவே வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் வேணும், சம்பள உயர்வு வேணும் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பௌர்ணமி நாளில் விளக்கேற்றி வழிபாடுகள் செய்தால் பதவி உயர்வு கிடைக்கும். பதவி இல்லாதவர்களுக்கு பதவி கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த நாளை வந்து நீங்கள் தவற விட்டுறாதீங்க. எல்லா செயல்கள்லையுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. மேலும் மேசராசியை உடைய மாணவர்களுக்கெல்லாம் படிப்பில் மேன்மை நிலை அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ நல்ல ஒரு வெற்றியை வந்து பார்க்க போகிறீங்க. வீடு கட்டணும் அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் அதற்கான முயற்சிகள் செய்தீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேற ஆரம்பிக்குங்க. தொழில் வியாபாரத்தில் புதிய புதிய ஒப்பந்தங்கள் எல்லாமே இந்த மாதத்தில் வந்து கையெழுத்தாகும். சொல்லப்போனால் நிறைய கான்ட்ராக்ட் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். பிஸ்னஸ் வந்து நல்லா டெவலப் ஆகும். புதிய முயற்சிகள் ஒவ்வொன்றிலுமே நீங்கள் வந்து வெற்றியை பார்ப்பீங்க. ஆனால் இது எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா மேசராசி நேயர்களுக்கு என்ன தேவை அப்படின்னா இந்த மாதம் முழுவதுமே பொறுமையும் நிதானமும் கண்டிப்பாக தேவை. ஸோ பொறுமையாக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். எப்போதுமே பொறுமையே இல்லாமல் அவசர அவசரமாக செய்யக்கூடிய விஷயங்கள் தவறில் தான் போய் முடிவடையும். ஸோ இந்த டைமில் உங்களுக்கு பொறுமையும் நிதானமும் கண்டிப்பாக தேவை அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கோங்க. அவசரப்படாதீங்க. அதே போல் பிள்ளைகளுடைய நலனுக்காக உங்களுக்கு இந்த மாதத்தில் செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஸோ அவங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்லைனா வேலை சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம். இது போல் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக நீங்கள் கண்டிப்பாக செலவு செய்வீங்க. மேலும் இந்த மாதம் ஆடி மாதம் அற்புதமான மாதம். உங்களுடைய ராசிக்கு நான்காவது வீட்டில் மூன்று கிரகங்கள் வந்து இணைய போகிறாங்க. அதாவது புதன், சூரியன், சந்திரன் இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுக்கு இருக்குது. இது போல் மூன்று கிரகங்களுடைய சேர்க்கையினால் மகாலட்சுமி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய குபேர யோகத்தை வந்து நீங்கள் பெற போகிறீங்க. ஸோ பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த வழியிலும் வந்து பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்காது. நல்ல ஒரு மாற்றங்களையும் நல்ல ஒரு ஏற்றங்களையும் இந்த மேசராசி என்பவர்கள் ஆடி மாத பௌர்ணமிக்கு பிறகு வந்து அடைய போறீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆடி மாத பௌர்ணமி தினத்தில் மறக்காமல் சிவன் ஆலயங்களுக்கு வழிபாடுகள் செய்யுங்க. சிவன் கோவில்களில் பிரதோஷ தினங்களில் உங்களால் முடிந்த அளவுக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. மேலும் பிரதோஷ காலங்களில் அபிஷேகங்களை கலந்துக்கோங்க. இது உங்களுக்கு இன்னுமே சிறப்பான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும்.
சிவனுடைய அருளாலும் அம்பாளினுடைய அருளாசியோடும் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஆடி மாதத்தில் ஏற்படக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் அடைய போறீங்க, என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், மேலும் இந்த மாதம் சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக இந்த பதிவில் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் பௌர்ணமியினுடைய சிறப்புகளை பற்றி தெரிஞ்சு கொள்வதற்கு இந்த பதிவானது உங்களுக்கு உதவியாக இருந்தது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளுடைய வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த மூல மந்திரத்தை மட்டும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாத்தையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது தினம்தோறும் நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.